ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான முக்கியமான அப்டேட்டு. இந்த நம்பர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு தலையெழுத்தை மாற்ற போகுதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன நம்பர், இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்லாம் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். 8th pay commission form பண்ண போகிறாங்க, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 8th pay commission form பண்ண போகிறாங்க. அதுக்கான தலைவர்கள்லாம் நியமனம் பண்ணியாச்சு, உறுப்பினருக்கும் நியமனம் பண்ணியாச்சு. தலைவராக வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியான ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் இவங்க தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த 18 மாதத்துக்குள்ளே சம்பள பரிந்துரையை வந்து வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. 2027 இறுதியில் புதிய சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் அரியரும் சேர்த்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. சம்பளமும் ஓய்வூதியமும் ரெண்டுமே உயரப்போகுது. fitment factor பேஸ் பண்ணி தான் இந்த உயர்வு இருக்கும். அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டருடைய நம்பர் தான் என்ன, அதுதான் உங்கள் தலையெழுத்தை வந்து மாற்ற போகுது. புதிய அடிப்படை சம்பளம் வந்து எப்படி இருக்கும்னா, இப்போ வாங்குகிற basic salary into fitment factor, இதை பேஸ் பண்ணி தான் புதிய அடிப்படை சம்பளம் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ வாங்குகிற பேசிக் சேலரி 35,000னா fitment factor 2.1 நிர்ணயம் பண்ணாங்கன்னா புதிய பேசிக் பே பார்த்தீங்கன்னா 73,850 ருபீஸ் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த 7th பே கமிஷன்லையும் 8th பே கமிஷனில் அப்படி என்ன மாற்றம் இருக்குன்னு கேட்கலாம். 7th பே கமிஷனுடைய குடும்ப அலகு பார்த்தீங்கன்னா மூணாக வந்து வச்சு அதை வந்து 7th பே கமிஷனை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இந்த 8th பே கமிஷனில் குடும்ப அலகு பார்த்தீங்கன்னா 4ஆக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கேற்ற மாதிரி சம்பளம் வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடும் சொல்கிறாங்க. அடிப்படை சம்பளம் வந்து உயர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக house rent allowance, travelling allowance எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. டிஎன்எஸ் அலவன்ஸோட நிலை என்னென்னு கேட்கலாம். புதிய கமிஷன் வந்து அமலுக்கு வந்துச்சுன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து பூஜ்ஜியமாக மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் பிந்திய மாதங்களை மீண்டும் பார்த்தீங்கன்னா டிஏ சேர தொடங்கும் சொல்கிறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, இப்போ இருக்க அடிப்படை சம்பளம் வந்து 50,000 வச்சுக்கோங்க, 50,000 ரூபாய். fitment factor வந்து 2.0வாக நிர்ணயம் பண்ணாங்கன்னா புதிய அடிப்படை சம்பளம் 1 லேக்காக இன்க்ரீஸ் ஆகும். அலவன்ஸ்லாம் சேர்த்தா 1,34,000 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் டேக் ஹோம் சேலரியில் 20லிருந்து 25% பார்த்தீங்கன்னா அதிகரிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓய்வூதியதாரர்களுக்கும் சேம் தான். 30,000 அடிப்படை சேலரியாக இருந்துச்சுன்னா 60,000 பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வரப்போகுது. அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், இந்த 8th pay commission நடைமுறைக்கு வர வரைக்கும் உங்களுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயரும் உங்களுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும். Thank you நண்பா நண்பீஸ்.